இந்தியாவுடைய தேசிய விலங்கா சிங்கம் தான் இருந்தது அப்படின்னா உங்களால நம்ப முடியுதா? இந்தியாவுக்கு சுற்றுலா வந்து புலிகளை வேட்டையாடுங்க இப்படின்னு விளம்பரம் செஞ்சு நீங்க பார்த்ததுண்டா? ஆமா, இது எல்லாமே நடந்தது. ஏர் இந்தியா மூலியமா வெளியான இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை பாருங்க. இந்தியாவுக்கு வந்து இங்கே உள்ள புலிகளை வேட்டையாடணுமா அப்படின்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா டூரிஸ்ட் ஆஃபீஸை கான்டாக்ட் பண்ணுங்க இப்படின்னே ஓப்பன் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. வெளிநாட்டில் உள்ள பணக்காரங்க, அரசியல்வாதிகள், ஆர்மி அஃபீஷியல்ஸ் இப்படி பல பேர் இந்தியாவில் வேட்டையாடுறத ஒரு பொழுதுபோக்காக வச்சிருந்தாங்க. இது எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஓராம் வருடம் வரைக்குமே நடைமுறையில இருந்தது. ஹண்டிங் அப்படின்றது ஒரு ஸ்போர்ட்ஸாவே இவங்க நடத்திட்டு இருந்திருக்காங்க. காரணம், அப்போதைக்கு வனவிலங்குகளை பாதுகாக்கிறதுக்கு எந்த சட்டமும் கிடையாது. இந்தியாவில் வேட்டையாடுறது அப்படிங்கிறது லீகலான ஒரு விஷயம். இதற்காகவே ஒவ்வொரு ஆண்டும் பல நூற்றுக்கணக்கான வெளிநாட்டினர் இங்கே வந்து வேட்டையாடுறதை ஒரு பொழுதுபோக்காவே வச்சிருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் வருடம் குயின் எலிசபெத்தும் இந்தியா வந்து ஒரு புலியை வேட்டையாடினது மிகப்பெரிய சர்ச்சையானது. இந்த சர்ச்சையெல்லாம் எதிர்ப்பு எழுந்தது வெளிநாடுகள்ல மட்டுமே தான். இந்தியால ரொம்ப சர்வ சாதாரணமா இந்த வேட்டைகள் எல்லாம் அனுமதிச்சுட்டு இருந்தாங்க. இப்படி பல வருடங்களா தொடர்ந்து நடந்த அந்த வேட்டையால வனவிலங்குகளோட எண்ணிக்கை ரொம்பவே குறைஞ்சிடுச்சு. இதெல்லாம் தடுக்கிறதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி இரண்டாம் வருடம் இந்திரா காந்தி தலைமையிலான அரசு வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தை அமல்படுத்துறாங்க. இதன் மூலமா வனவிலங்கு சரணாலயங்கள், தேசிய பூங்கா, project tiger இப்படி பல திட்டங்கள் வருது. இந்த project tiger திட்டம் மூலமா ஐம்பது வருடங்களுக்கு மேலா தற்போது வரை இது சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் புலிகளோட எண்ணிக்கையும் உயர்ந்திருக்கு. இது எவ்வளவு பெரிய சக்சஸ் அப்படின்னா, ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடி வெறும் இருநூத்தி அறுபத்தெட்டு புலிகள் மட்டும் தான் இந்தியா ஃபுல்லாவே இருந்தது. ஆனா தற்போது மூவாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு புலிகள் இருக்கு. கிட்டத்தட்ட பதினாலு மடங்கு புலிகளோட எண்ணிக்கை உயர்ந்திருக்கு. இந்த எண்ணிக்கை நிச்சயமா மென்மேலும் அதிகமாக தான் ஆகும். இன்னைக்கு இந்தியால புலிகள் வேட்டை அப்படின்றது சாத்தியமே இல்லை அப்படின்ற அளவுக்கு குறைச்சிருக்காங்க. நிச்சயமா மத்திய மற்றும் மாநில அரசுகளோட பங்கு ரொம்பவே பாராட்டத்தக்கது. உலகத்துல உள்ள மொத்த புலிகள் எண்ணிக்கையில இந்தியால மட்டுமே எழுபத்தஞ்சு சதவீத புலிகள் இருக்கு. புலிகள் போலவே மற்ற விலங்குகளையும் பாதுகாக்கிறதுக்கு நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணாங்க. அது எல்லாமே ஓரளவுக்கு சக்சஸ் ஆகிருக்கு. இந்தியாவுடைய தேசிய விலங்கா சிங்கம் இருந்தது அப்படின்னு நம்ம தொடக்கத்திலே சொல்லியிருப்போம். அதுவும் உண்மைதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இருந்து எழுவத்தி ரெண்டாம் வருடம் வரைக்குமே ஆசிய சிங்கம் தான் இந்தியாவுடைய தேசிய விலங்கா இருந்தது. தேசிய விலங்குல இருந்து சிங்கத்தை ஏன் நீக்குறாங்க அப்படின்னு பார்த்தா, சிங்கம் குஜராத் மாநிலத்துல மட்டும்தான் இருந்தது. ஆனா புலி இந்தியாவோட பதினாறு மாநிலங்கள்ல பரவி இருந்தது. அதே போல புலிகளோட எண்ணிக்கை வெறும் இருநூத்தி அறுபத்தி எட்டு என்ற அளவுல இருந்ததால அதை பாதுகாக்கணும் அப்படின்ற நோக்கத்துல இந்தியாவுடைய தேசிய விலங்கா ராயல் பெங்கால் tiger அறிவிக்கப்பட்டது.